அனைவருக்கும் வணக்கம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்ற பாரதியின் வரிகளை வாழ்வாக்க போராடிய அம்பேத்கர் பேசுகிறேன். நான் விட்டு சென்ற சுவடுகளின் அடையாளத்தை காண உங்களிடையே ஒரு உலா வந்துள்ளேன். முதலில் பள்ளி. மற்ற பிள்ளைகள் எல்லாம் பெஞ்சில் அமர்ந்திருக்க எங்கு என்னை தரையில் அமர வைத்தார்களோ, தாழ்த்தப்பட்ட பீமாராவான எனக்கு எங்கு குவளையில் தண்ணீர் தர மறுத்தார்களோ அங்கு முதலடி பதித்தேன். இன்றைய பள்ளிகள் நான் படித்த சதாரா பள்ளி போல் இல்லை. இன்று அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை, ஒரே சீருடை, ஒரே சாப்பாடு. என் உழைப்பு வீணாகவில்லை. மனம் நெகிழ்ந்தேன். அடுத்து ரயில் நிலையம். பாடாலி ரயில் நிலையத்தில் இருந்து கோரேகான் என்னும் இடத்திற்கு குதிரை வண்டியில் பயணித்த என்னையும் என் சகோதரனையும் தாழ்த்தப்பட்டவன் என்பதற்காக கீழே தள்ளிவிட்ட ரயில் நிலையத்தில் நிற்கிறேன். இன்று யாரும் யாரையும் தீண்டத்தகாதவன் என ஒதுக்கவில்லை. அனைவரும் சமமாக பயணிக்கின்றனர். அன்று இந்திய சுதந்திரத்திற்கான போராட்டம் ஒரு பக்கம், தாழ்த்தப்பட்டோருக்கான போராட்டம் மறுபக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தாழ்த்தப்பட்டோருக்காக மூன்று மாநாடுகள் நடந்தன. சட்ட ரீதியாக எங்கள் உரிமைகளை மீட்க சட்ட படிப்பு படிக்க நினைத்தேன். கஷ்டப்பட்டு படித்தும் முடித்தேன். ஆனாலும் தாழ்த்தப்பட்ட என்னை தாழ்த்தப்பட்ட என்னை வழக்கறிஞராக வைத்துக் கொள்வதை இழிவாக எண்ணினர். அடுத்ததாக நான் இப்போதைய சட்டமன்றத்திற்குள் நிற்கிறேன். அன்று எனக்கு சட்ட மேலவை பதவி கொடுத்த வில்சனையே குற்றம் சாட்டி பேசி போராடி வாங்கிய இடஒதுக்கீட்டால் இன்று பலர் ஒதுக்கப்படாமல் மேலோங்கி நிற்கின்றனர் என கேள்விப்பட்டு எனக்கு நானே சபாஷ் போட்டுக் கொண்டேன். சட்டமன்றத்திலிருந்து வரும் வழியில் ஒரு ஊரணியை பார்த்தேன். மகாத் நகரில் இருந்த சௌதார் குளமும் அக்குளத்து நீரை பயன்படுத்தியதால் அக்குளத்தின் புனிதம் கெட்டுவிட்டது என நடந்த தாக்குதலும் என் மனதை என்னவோ செய்தது. அறப்போராட்டம் நடத்தி இனி பொது நீர்நிலைகளை தாழ்த்தப்பட்ட மக்களும் பயன்படுத்தலாம் என்ற தீர்ப்பு பெற்றதன் விளைவு இன்று அனைவரும் சரிசமமாய் நீர் எடுத்துச் செல்கின்றனர் என நினைத்த போது என் கண்கள் கண்ணீரால் பனித்தன. அடுத்து கோவில். பெரியாரின் வைக்கம் போராட்டம் போல பம்பாயில் தக்குர்துவார் கோவிலுக்குள் நுழைய தடியடிப்பட்ட வடுக்களை வருடி பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வட்டமேசை மாநாட்டில் நான் பேசியது நினைவு வந்தது. இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் எவ்வளவு முக்கியமோ அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமையும் முக்கியம் என்ற என் உரையை பரோடா மன்னரும் இந்தியன் டெய்லி மெயில் இதழும் பாராட்டின. நடந்து வந்த வழியில் அடடா பச்சை பசேல் வயல்கள், கொங்கன் பகுதியில் குத்தகைக்காரர்களை சுரண்டி பணம் பறித்த கோட்டி முறையை ஒழித்த அந்த நாள் ஞாபகம் வந்தது. அங்கே என்ன கூட்டம்? இன்று வாக்குப்பதிவு நாளா? உண்ணாவிரதம் நடத்தி சட்டமன்றங்களில் நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதியை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வாங்கி தந்தது மனதினுள் நிழலாடுகிறது.
சாதிகள் இல்லையடி பாப்பா என உரக்கச் சொல்ல நான் பட்ட பாடுகள், அவமானங்கள், எதிர்கொண்ட சவால்கள் ஏராளம் ஏராளம். எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெண்கல சிலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பாராளுமன்றத்தில் என் உருவப்படம், அதே ஆண்டில் பாரத ரத்னா, இரண்டாயிரத்தி பன்னெண்டில் மிகச் சிறந்த மனிதருக்கான அங்கீகாரம். இதெல்லாம் எனக்கு பெரிதல்ல. இன்னும் அங்கங்கே நிலவும் சாதி கொடுமை மறைந்து சாதிகள் இல்லையடி பாப்பா என நீங்கள் வாழ்ந்து காட்டினால் போதும், என் ஆசிர் உங்களோடு இருக்கும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.